கிட்டத்தட்ட 3 வாரத்துக்கு அப்புறமா வீடியோ upload பண்ணுறேன். இடையில வந்து கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் இருந்துச்சு. என்னங்கிறத அப்புறம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வீடியோஸில் சொல்கிறேன். காலையிலக்கு கொஞ்சம் அடுப்பெல்லாம் துடைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை தான். ஸ்ரீராம் வந்து கொஞ்சமாக துவையல் மட்டும் அரைச்சி வச்சுட்டான். அதுக்கப்புறம் தோசை ஊற்றிட்டு வேலைக்கு இடையில போயிட்டு வரும்போது வடை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தான். அதை வச்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. மதியம் லஞ்சுக்கு எப்பயும் போல் மீன் குழம்பு வைக்கலான்ட்டு மீன் தான், செங்கால மீன் வாங்கிட்டு வந்திருந்தான். குழம்புக்கு அப்படியே ஒரு 12 மணி போல் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குழம்பு இப்போ எப்பயும் செய்கிற மாதிரி தான். அதை கூட மீன் வறுவலுக்கும் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தொடர்ந்து இனிமேல் வீடியோஸ் upload பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. நான் இடையில கொஞ்சம் இதனால் பண்ண முடியல. அது என்னங்கிறத நான் அப்புறம் upload பண்ணுறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஈவினிங் போல் கொஞ்சம் டீ எல்லாம் குடிச்சிட்டு பௌர்ணமி போல் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இந்த சைடு கொஞ்சம் நிலா தெரிஞ்சுது. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லோரும் விளக்கெலாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. நான் அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டதுனால ஏற்றலை, நேற்று மட்டும் ஏற்றிருந்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை நேற்றெல்லாம். சரின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.